ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம பழைய ஆங்கர் டிடி அப்படின்ற திவ்யதர்ஷினி பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னதான் வந்துட்டு விஜய் டிவியில் பிரியங்கா, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம மாகாப்பா அப்படின்னு நிறைய பேர் வந்தாலுமே முன்னொரு காலத்தில், அதாவது எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தொகுப்பாளினின்னு சொன்னாலே டிடி மட்டும்தாங்க. அது விஜய் டிவிக்கு மட்டும் இல்லை, சன் டிவி, ராஜ் டிவி, எந்த ஒரு பட ப்ரொமோஷனாக இருக்கட்டும், எந்த ஒரு செலிபிரிட்டி இன்டர்வியூ இருக்கட்டும், டிடி மட்டும்தாங்க. ஸோ டிடி தான் வந்துட்டு ஆங்கர் அப்படின்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்போவும் டாப் டென் ஆங்கர் தமிழில் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக உள்ள டிடி இருப்பாங்க. ஆனால் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க நடுவில் ஒரு சில வருடங்களாக. அதுக்கப்புறமா எங்கே போனாங்கன்னே தெரியல. இவங்களை சுற்றி ஏகப்பட்ட வதந்திகள் வந்துச்சு. பட் இருந்தாலும் திடீர்னு ஒரு ஒரு சின்ன ஆல்பம் சாங்கு, அதை கொஞ்சம் கவர்ச்சியாகவே இருந்தாங்க டிடி. என்ன திடீர்னு இப்படின்ட்டு சரி இவங்க சம்மந்தமாக வந்துட்டு இவங்க கிட்டே போய் கேட்டப்ப, மேடம் நீங்கள் படத்துலலாம் நடிக்கிற ஐடியா இருக்கான்னு கேட்டால் நடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் ஒரு ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருப்பாங்க. இதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட், படத்துக்கு தேவைப்பட்டா கவர்ச்சியாக நடிப்பதற்கும் தயார் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சொன்னது போலவே வந்துட்டு தற்போது செகண்ட் இன்னிங்ஸுக்கு ரெடியாக இருக்காங்க போல டிடி. ஸோ தன்னுடைய மொத்த பிரச்சனையும் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு மறுபடியும் ஒரு ரவுண்டு ஒரு நாள் முடிவு பண்ணி படு கவர்ச்சியான ஃபோட்டோஸையும் வீடியோஸையும் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க டிடி. அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி வந்துட்டு காலில் அடிபட்டு இருந்துச்சு. தற்போது வந்துட்டு அந்த அடியும் ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சு. ஸோ டான்ஸ் ஆடி அந்த வீடியோவும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ டிடி பர்ஃபெக்டாக தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸ்க்கு ரெடி ஆயிட்டாங்க, நல்லாவே தெரியுது. அவங்க மட்டும் மறுபடியும் வந்தாங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு இங்கே சான்ஸ் இல்லாமல் போன்றதுல டவுட்டே கிடையாது. ஸோ இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel சப்ஸ்கிரைப்.